ஸ்ரீ குருப்யோ நமஹ. தேவாச்சாரியாய வித்மஹே வாசஸ்பத்யாக தீமஹி தன்னோ குரு பிரச்சோதயாத். மந்திராலய மகான் குரு ராகவேந்திரரை வணங்கி, ஆஞ்சநேயரை வணங்கி, எனக்கு jothidam போதித்த அனைத்து ஆசான்களையும் இந்த ஒரு வேளையிலே மானசீகமாக அவர்களுடைய ஆசிகளை வேண்டி, எனதருமை குருநாதர் திருமிகு புதுவுடைமூர்த்தி ஐயா அவர்களையும் வணங்கி, நமது குரு சங்கல்பா jothidam channel நேயர்கள் அனைவருக்கும் எல்லாம் நிறைவாகட்டும். Guru peyarchi பார்த்துட்டு வரோம். அந்த வகையில் இப்போ மிதுனம் மற்றும் கடகராசிக்கு உண்டான பலன்களை பார்க்க போகிறோம். மிதுன ராசிக்கு கடந்த ஒரு வருட காலமாக விரய குரு விரயஸ்தானத்தில் இருந்தார். பொருளாதாரத்தில் பெரிய ஒரு சஞ்சலம் இருந்துகிட்டே இருந்திருக்கும். கடன் சம்பந்தப்பட்ட விஷயங்கள், தந்தை சம்பந்தப்பட்ட விஷயங்கள், இதனால் ஒரு விரயங்களை அதிகமாக கொடுத்துட்டு இருந்தவர் திருப்பி ஜென்ம குருவாக வர்றார். இந்த குரு நிஜமா மிதுன ராசியில் பிறந்து குரு தசை நடக்கிறவங்க இருந்தீங்கன்னா ரொம்ப சிறப்பானதாகவே இருக்கும். இல்லைன்னா கொஞ்சம் மாற்று பலன்கள் இருக்கும். தொழில் ரீதியான அழுத்தம் ரொம்ப அதிகமாகும். உங்களுடைய கூட்டாளிகளுடனான தொழில், கூட்டு தொழில் செய்கிறவங்களுக்கு இந்த மிதுனம், கன்னி, தனுசு, மீனம் உங்களுக்கு கூட்டு தொழிலே வந்து சிறப்பு இல்லை. அதுலேயும் இந்த மிதுன ராசிக்கு இப்போ இந்த Guru peyarchi மிகப்பெரிய ஒரு அழுத்தத்தை, தொழில் ரீதியான ஒரு அழுத்தத்தை கொடுக்கும். கூட்டாளிகளுடன் கருத்து வேறுபாடுகள் உருவாகும். கணவன் மனைவி உறவிலும் கூட கருத்து வேறுபாடுகள் உருவாகக்கூடிய காலம். சிறு சிறு கடன் தொல்லைகள். குருனா பெருங்கடன் தான், சின்னதாலாம் சொல்லக்கூடாது. போனீங்கன்னா பெருசாக பண்ணிடும். ஒரு தோட்டம் வாங்கலாம், துறவு வாங்கலாம், பண்ணை வீடு வாங்குவோம், வீடு நிலம் வாங்குவோம், பெருசாக யோசிக்கக்கூடிய காலமாக பண்ணிடும். அதுவும் ஆகஸ்ட்டுக்கு அப்புறம் மிக பிரம்மாண்டமாக யோசிக்கக்கூடிய காலகட்டத்தை கொடுத்துரும். கொஞ்சம் கவனமாக போங்க. ஏன்னா பண முதலீடு, கடன் இது சம்மந்தப்பட்ட விஷயத்தில் கண்டிப்பாக கவனமாக இருக்கணும். கடன் வாங்கும் நிலை உருவாகும்னே சொல்லுது. கடன் வாங்கக்கூடிய ஒரு நிலையை உருவாக்கக்கூடியதாக இந்த Guru peyarchi இருக்குது. குழந்தைகளால் மகிழ்ச்சி உண்டுங்க. குலதெய்வ வழிபாடு சிறப்பை கொடுக்கும். குலதெய்வ வழிபாடு பண்ணுவீங்க இந்த ஒரு காலகட்டத்தில். குழந்தைகள் சார்ந்த ஒரு மகிழ்ச்சி, குழந்தைகளுடைய திருமணம் சார்ந்த, குழந்தைகளுக்கு திருமணம் செய்யக்கூடிய ஒரு காலகட்டத்தை மிதுனராசி கொடுக்கும். குலதெய்வம் அனுகூலமாக இருக்கக்கூடிய காலமாக இருக்கும். தந்தை வழி நன்மைகள் கண்டிப்பாக இருக்கும். தந்தையினால் ஏதாவது ஒரு கிடைக்க வேண்டியதில்லை, அப்பா இதனால் வரைக்கும் ஃபேவராக இல்லை அப்படின்னு நினைக்கிறவங்களுக்கு அந்த ஃபேவரபுளான ஒரு பீரியடு வந்து இந்த ஜென்மகுரு காலம்னு சொல்லலாம். ஜாதகப்படி உங்களுடைய தசாபுக்தி எல்லாம் நல்லா இருந்ததுன்னா இருக்கும். இல்லைன்னா ஒரு காரியத்தடை, ஜென்மகுரு ராமன் வனத்தில்ங்கிற மாதிரி ஒரு காரியத்தடை, எல்லாத்துலேருந்து நானாக விலகி நிற்கிறது, எனக்கு அதில் ஒற்றுமை இல்லை, இதில் ஒற்றுமை இல்லை, கருத்து வேறுபாடுகள் எங்கேயும் ஒட்டி போகாமல் ஒரு விலகுதலை ஏற்படுத்தக்கூடியது அப்படிங்கிறது. தனி குடித்தனம் போகணும்னு நினைக்கக்கூடிய ஒரு காலகட்டமாக மாறும். ஸோ பொறுமை அவசியம். நிறைய ராமநாமம் ஜபம் பண்ணுங்க. ராமநவமி, ராமருடைய கோவிலுக்கு செல்வது, ராமநாமா எழுதுதல், இதெல்லாம் உங்களுக்கு சிறப்பை கொடுக்கக்கூடியதாக இந்த Guru peyarchi இந்த ஒரு வருஷத்தில் ராமருடைய வழிபாட்டை கொஞ்சம் அதிகப்படுத்துங்க, நன்மைகள் உங்களுக்கு. அதே மாதிரி திருப்பதி ஒரு முறை சென்று வாருங்கள். திருப்பதிக்கு ஒரு தடவை போயிட்டு வாங்க. இந்த Guru peyarchi ஆன பிறகு திருப்பதி பெருமாளை போய் தரிசனம் பண்ணிட்டு வாங்க, நன்மைகள் எல்லாம் கூடி வரும். அடுத்தது கடகராசி. விரய குரு 12ஆம், உங்களுக்கு 6 9க்குரியவர் 12இல். 6ன்னா கடன், 9ன்னா தந்தை, 6 தந்தை வழி கர்மா, 6 தந்தையினுடைய தொழில். இது மூலியமா உங்களுக்கு விரயங்கள். உங்க லக்னத்துக்கு ஆதிபத்தியம் 6 9க்குரியவர் 12. அப்போ கடனால விரயங்கள், கடன் சம்பந்தமான விஷயங்களில் கவனமாக. என்னங்க எல்லா ராசிக்கும்? ஆமாம், எல்லா ராசி இப்படியே தொடர்பாச்சுன்னு நம்ம என்ன பண்றது? கடன் சார்ந்த விஷயங்கள் கண்டிப்பாக கவனமாக இருங்க. ஏன்னா உங்களை கடகராசி பொறுத்த வரைக்கும் தொழில் நீங்கள் ஒரு பயங்கர பிளான் போட்டு திட்டமிடுதல் பண்ணி தான் பார் பண்ணுறேன்னு போய் எப்போ பண்ணக்கூடாதா, அப்போ தான் சிக்குவோம். மனம் பயங்கர பிளான் வச்சு ஒரு தொழிலை ஆரம்பிக்கலான்னு போய் ஒரு கடனை வாங்கி முதலீடு போட்டு சிக்கக்கூடிய காலம், ரொம்ப கவனம். தந்தையின் சொத்து, வேலை, தொழில் விஷயமா மாற்றங்கள் வர்றதா, வழக்கு வியாஜ்யம், பங்கு பிரிக்கிறது, அண்ணன் தம்பிக்குள்ள சொத்து பிரச்சனைகள் இருந்ததுன்னா இது எல்லாம் இந்த ஒரு வருடத்தில் முடிவுக்கு கொண்டு வந்து விட்டுரும். விரயங்களை சுப விரயமாக மாற்றிக்கொள்ளுங்க. செலவாகுதுன்னு தெரியுது, ஒரு நிலமாகவோ ஒரு முதலீடாகவோ குரு சார்ந்த ஒரு தங்கத்தில் கூட முதலீடு பண்ணுங்க, சேர்த்தி வைங்க. ஒரு ஒரு கிராமாக கூட சேர்த்தலாம், ஒவ்வொரு கிராமாக சேர்த்தலாம். ஒரு கிராமம் இன்னைக்கு ஆகிப்போச்சு, கிட்ட 6000 ரூபா 7000 ரூபா வந்துருச்சு, நம்மளால் அவ்வளோதான் வாங்க முடியும்னா கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்துற அந்த மாதிரியான முதலீடுகள் போங்க. வீடு மனை சம்பந்தமான முயற்சிகள் அனுகூலமாகும். ஏன்னா பூர்வ புண்ணிய நாலாம் இடத்தை பார்க்கிறார், சுகஸ்தானத்தை குரு பார்க்கிறார். அதனால வீடுமனை வாசல் சார்ந்து கூட கடன் ஏற்படக்கூடிய, அதற்காக அதை ஒரு முதலீடாக மாற்றக்கூடிய சந்தர்ப்பங்கள் இருக்கு. அம்மாவோட ஆரோக்கியம், அம்மாக்கும் உங்களுக்கும் இருக்கக்கூடிய அந்த உறவு சுகம் கெடாத இந்த ஒரு வருஷ காலத்துக்கு ஆரோக்கிய ரீதியான பிரச்சனைகளும் தீரும். செப்டம்பர் அக்டோபர் மாதம் வாக்குல கடன் வாங்குவதை தவிர்த்துருங்க. ஏன்னா அதிசாரத்துல வக்கரம் ஆறாரு. ஸோ அந்த ஒரு அக்டோபர்லேருந்து இருக்கக்கூடிய ஒரு 3-4 மாத காலங்கள் கடன் தவிர்த்தல் நலம். நிதானித்து செயல்படுங்க. திருமண விஷயத்தில் நிதானித்து செயல்படணும், ரொம்ப கேர்ஃபுல்லாக இருக்கணும். ஆரோக்கியத்தில் வயிறு, கேஸ்ட்ரிக் ப்ராப்ளம், குடல் சம்பந்தப்பட்ட பிரச்சனைகள் இதெல்லாம் வரக்கூடிய வாய்ப்புகள் இருக்கு, கவனமாக இருங்க. வக்ர நிவர்த்திக்கு பிறகு செலவினங்கள் கூடும். அக்டோபரில் வக்ரமாறாருன்னா அக்டோபர், அதாவது ஐப்பசி, கார்த்திகை, மார்கழி, தை 4 மாதம், மாசி மாதம்தான் திருப்பியும் வக்ர நிவர்த்தி ஆவார். இப்போ அக்டோபர், நவம்பர், டிசம்பர், ஜனவரி, பிப்ரவரி வரைக்கும் பிப்ரவரி கடைசி வரைக்கும், 26 கடைசி வரைக்கும் இருக்கக்கூடிய காலகட்டங்களில் கவனமாக இருங்க. அதுக்கப்புறம் செலவினங்கள் கூடும். செலவினங்களை கட்டுக்குள் வைப்பது அவசியம். மருத்துவமனை, கோர்ட்டு, இதில் இருக்கக்கூடிய கோவில் இருக்குது பார்த்தீங்களா? கோர்ட்டில் ஒரு கோயில் இருக்கும், ஒரு ஹாஸ்பிட்டலில் ஒரு கோயில் இருக்கும். அந்த கோவிலில் இருக்கிற விநாயகரை போய் வழிபாடு செய்யுங்க. பிரச்சனையிலிருந்து கொஞ்சம் ஒரு தடையை கொடுக்கக்கூடியதாக இருக்கும். பெண்களுக்கும் கூட அந்த வீட்டு உபயோகப் பொருட்கள் அதை வாங்குறதை வாங்குறேன்னு அனாவசியமான விஷயங்களை இழுத்து விட்டுக்காதீங்க. குழந்தைகள் படிப்பில் கவனமாக படிங்க சாமி, ரொம்ப அவசியம். 10th 12th எழுதிட்டுருக்கீங்க, எக்ஸாம் முடிஞ்சிருது, அது வரைக்கும் அனுகூலமாக இருக்கார். அதுக்கப்புறம் தான் அடுத்த கல்வி ஆண்டு கவனமாக கையாளுங்கள். மீண்டும் அடுத்த பதிவில் சந்திப்போம். நன்றி.